கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. இந்த சின்ன செய்தியின் வேளையிலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். சிதைந்த மனித குலம். மீகா தீர்க்கதரிசி எழுதுகிறார் அழகாக, 6வது அதிகாரம் 8வது வசனம், மனுஷனே நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேறு எண்ணத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய தேவன் நம்மை படைத்து நம்மை வாழ வைத்து அழகு பார்த்து கொண்டிருக்கிறார். இன்று இந்த வேத வசனங்கள் மூலமாக அவர் நம்மிடையே எதிர்பார்க்கும் காரியம், மனித குலம் சிதைக்கப்படக்கூடாது. இன்று நாம் வேலை செய்கின்ற இடங்களிலும் சரி, போகின்ற இடங்களிலும் சரி, பழகுகின்ற மனிதர்கள் மத்தியிலும் ஜாதி, மதம், இனம் என்று பார்த்து மனித குலத்தை, கர்த்தராகிய தேவன் படைத்த அழகான மனித குலத்தை நாம் இந்த ஜாதி, மத, இன பாகுபாடுகளை காட்டி மனித குலத்தை சிதைத்து விடுகிறோம். அப்படி அல்ல, அவர் எல்லாரையும் நேசிக்கின்ற தேவன். அவர் பார்வையில் ஜாதி மதம் இல்லை, மனித குலம் ஒன்றே. காரணம், யாவரையும் படைத்த தேவன். ஆனால் நாம் அதை வேறு பிரிக்கிறோம், சிதைத்து விடுகிறோம். இன வெறிகளை நாம் மக்கள் மத்தியில் விதைக்கிறவர்களாக காணப்படுகிறோமா? இல்லை. எல்லாரையும் அவர் படைத்தார் என்ற பாசம் மனிதனு குலத்துக்குள்ளே காணப்படுகிறதா என்பதை நிதானித்து பார்ப்போம். இவைகளை நாம் சரி செய்தாலே நம்முடைய வாழ்வின் பகுதி அவருடைய விருப்பத்திற்கு ஏற்ற விதமாக இருக்கிறது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாம் இவைகளை கடைபிடிப்போம். தேவனாகிய கர்த்தர் நம்மை அவர் ஆசீர்வதிக்கவும் நம்மை நேர்த்தியாக வழிநடத்தவும் இந்த வேத வசனங்கள் மூலமாக நான் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆமென்.